வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த Tvm யோகா சேனலில் இணைந்துள்ள அனைத்து அன்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சியம் என்ற புத்தகத்திலிருந்து நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் கவி உணவு என்ற தலைப்பில் இருந்து. உணவு என்ற தலைப்பில் அளவோடு உணவு என்ற ஒரு கவியை, சிறிய கவியை பார்ப்போம். உணவே உடலாக வந்துள்ளது. ஆகையினால் உணவை உண்டுதான் உயிர் வாழ வேண்டும். உணவில் அளவு முறை மாறிட மீறிட உணவாகவே உடல் மாறியும் போகுமன்றோ. அதாவது பார்த்தீங்கன்னா, உணவே உடலாக மாறியுள்ளதால் அளவோடு உண்டு உயிர் வாழ வேண்டும். உணவில் அளவு முறை மீறினால் உடல் நோயுற்று அந்த உணவின் தன்மையாகவே மாறிவிடும். எனவே உணவே உடலையும் உயிரையும் காக்கும் மருந்தாகும். உடல் இயக்கத்திற்கு ஏற்ப ஜீரண சக்திக்கும் கட்டுப்பட்டு உண்பதே ஆரோக்கியமான வாழ்வியலாகும். அளவோடு உண்ணுதல் உணவு, உறக்கம், உழைப்பு, உடை, எண்ணம் ஆகியவற்றில் அளவுக்கு அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருப்பது உடலின் மகத்துவத்தை அறியாத செயலாகும். நாம் உண்ணும் உணவு உடல் முழுவதும் பாய்ந்து ரசாயன மாற்றங்களுக்கு உண்டாகி ஏழு தாதுக்களாக மாற்றமடைந்து சக்தியாக மாறி உடலாக மாறுகிறது. சரியான உணவு உடல் நலத்தையும் மனவளத்தையும் உறுதி செய்கிறது. சரியான உணவு முறை என்ன என்று பார்த்தோமானால், வயிறு முட்ட உண்பது உடலுக்கு கேடு விளைவிக்கும். முந்தைய உணவு செரித்த பிறகு அடுத்த வேளை உணவு உண்பதே சிறந்தது. பழக்கத்தின் விளைவாக உணவில் அளவு முறையை மீறினால் உடல் நோய்வாய்ப்பட்டு உடல் இயக்கத்தின் தேவையற்ற மாற்றங்கள் உண்டாகும். அளவுக்கு அதிகமாக உண்பதும் உண்ட உணவு ஜீரணிக்கும் முன்பே மேலும் உண்ணலும் செரிமானத்தை பாதிக்கும். கெட்டுப்போன உணவை உண்பதும் உடல் நலத்தை பாதிக்கும். உடலுக்கு பொருந்துகின்ற உணவுகளை ஏற்றுக்கொள்வதும் பொருந்தா உணவுகளை தவிர்த்தலும் அவசியம். ஒருவர் எந்த அளவு உணவை உட்கொள்ள வேண்டும் என்றால், அடுத்த வேளை உணவு உண்ணுவதற்கு ஒரு மணி நேரம் முன்னதாகவே பசி இருக்க வேண்டும். இதனையே பசித்து புசி என்றார்கள். சாப்பிடும் போதும் கையில் உணவை எடுத்துக்கொண்டு பத்து தடவை அஸ்வினி முத்திரை, ஒரு ஓஜஸ் மூச்சு செய்துவிட்டு அதன் பிறகு சாப்பிட வேண்டும்.
ஓஜஸ் மூச்சு போடுவதால் உணவு காந்தத்தன்மை பெற்றுவிடும். உடலுக்கு தேவையான சத்து பொருட்களை சிற்றறைகள் உறிஞ்சிக்கொள்ளும். அது மனிதன் உண்ணுகின்ற உணவு வந்து எப்படி நம்மளுக்கு சக்தியா மாறுதுன்னா, அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஏழு தாதுக்களாக மாறுதுன்னு சொல்றாங்க. அதாவது ரசம், ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மச்சை, விந்து நாதம். இந்த மாதிரி மாற்றங்களால தான் நம்மளுக்கு வந்து உடல் வந்து உண்ணுகின்ற உணவை சக்திகளாக சக்தியாக மாற்றி நம்ம உடல் வளர்ச்சிக்கு ஒரு உந்துதலாக அமைகிறது. ஐந்தில் அளவு முறையை கடைபிடிக்கணும்னு சொல்றாங்க. அதாவது உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் என்ற ஐந்தையும் அளவோடு கடைபிடித்தோம்னா வாழ்க்கையை நாம இன்பமாக வாழலாம்னு நம்ம மகரிஷி அவங்க சொல்றாங்க. வாழ்க வளமுடன். இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அளித்ததற்காக Tvm யோகா சேனலுக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.